அப்ப தாவீது தேவனுக்கு பிரியமானவராய் இருந்தபடினாலே தன் மகன் அந்த ஸ்தானத்தை எடுக்கும் பொழுது அவன் சொல்லுகிறார், என் தாசனுக்கு. ஆண்டவர் சொல்றாரு ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகங்கள்ல பார்க்கும்போது, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். அதே தான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீ என் தாசன், you are my child, you are my follower, you are my disciple. நீங்கள் எனக்கு சொந்தமான மகளும் மகனுமாய் இருக்கிறீர்கள். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்றைக்கு வேதம் நம்ம கற்றுக் கொடுக்கிறது, நாங்கள் எப்பொழுதும் சீடர்கள் தான். நாம் எப்பொழுதும் சீடர்கள். இந்த சீடர்கள் என்ற விஷயத்துல பெரியவன் சின்னவனே கிடையாது. சபை என்ற விஷயத்துல நமக்கு பிரதான போதகர் யாரு? இயேசு கிறிஸ்து. நமக்கு பிரதான மேய்ப்பர் யாரு? பிஷப் யாரு? இயேசு கிறிஸ்து. நமக்கு பிரதான அத்தனை ஆசாரியராய் இருக்க